வணக்கம். GOAT படத்துல கேப்டன் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என்ற ஆதங்கத்துல கேப்டனோட ரசிகர்கள், தொண்டர்கள், விசுவாசிகள்லாம் இருக்கும்போது அம்மா கிரியேஷன் சிவா அவர்கள் ஒரு யூடியூப் சேனல்ல வந்து கூலா ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. என்ன பேட்டின்னு பாத்தீங்கன்னாக்க, கேப்டன் அவர்களை வந்து GOAT படத்துல காட்டினது வந்து அவரை ஒரு பெருமைப்படுத்தும் விதமாகவும் இருக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கேப்டன் இல்லை அடுத்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா கிரியேஷன் சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னு மேலும் மேலும் அதிர்ச்சி கேப்டனுடைய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு. என்ன அதிர்ச்சின்னு கேட்டீங்கன்னாக்க, இதே சிவா போன்றவர்கள்லாம் சினிமா துறையில் பல பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. என்னன்னு, கேப்டன் தான் எங்களுக்கு லைஃப் கொடுத்தாரு, வாழ்க்கையை கொடுத்தாரு, அவர்கிட்ட நாங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டு வளர்ந்த ஆளுங்க அப்படின்னு நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்குறீங்க. எங்களுக்கு இதுல வந்து இதனால வந்து எங்களுக்கு என்ன ஒரு டவுட்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் உங்களுக்கு சிக்கனு, மட்டனு, மீன் அப்படின்னு அசைவ உணவு எல்லாமே வச்சு நீங்க கொடுத்தாரு, சாப்பிட்டீங்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் அதுல உப்பு இருந்துச்சா அப்படிங்கிற சந்தேகம் புதுசா எல்லாத்துக்கும் வந்துருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் முன்னாள் மிகப்பெரிய ஒரு நடிகர், முன்னணி நடிகர். இப்ப அவரோட வாரிசு, அவருடைய ரத்தம் இரண்டு சிங்க குட்டிகள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து கலைத்துறையில இருக்காங்க சினிமால, இன்னொருத்தர் வந்து அரசியல்ல ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அரசியல போயிட்டு இருக்காங்க அப்பாவோட கனவுகளை நிறைவேற்றுவதற்கு. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் கூட, அதாவது இளம் வயசுல இருந்தே நம்ம நாலஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டதுக்கு ஒரு பத்து வருடமே பிரபாகரன் அவர்கள் வந்து களத்துல, அரசியல் களத்துல அடியெடுத்து வச்சு மக்கள் மனதில் நல்ல வரவேற்பு பெற்று வந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல கேப்டன் இல்ல, இன்னும் நான் வர்றேன் நான் வரேன் அப்படின்ற மாதிரி இருக்குது, அததான் எல்லாம் ஏற்றுக்கொள்றாங்க, அதெல்லாம் விரும்புறாங்கன்னு சொல்லி கூச்சமே இல்லாம சொல்றீங்க. அப்ப பிரபாகரனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க? சிவா அவர்களுக்கு மட்டும் இந்த கேள்வி கிடையாது, சிவா போன்ற அனைவர்களுக்கும் சேர்த்துதான் அந்த கேள்வி. அப்ப அடுத்து கேப்டனுக்கு அடுத்து விஜய்னாக்க அப்ப பிரபாகரன் என்ன பண்ணலாம்? வீட்டுல போய் படுத்துக்கலாமா? ம் கொஞ்ச நாவது மனிதாபிமானத்தோட பேசுங்க. உங்களை போன்றவர்களை வந்து உருவாக்காம தன்னுடைய பிள்ளைகளுக்கான சொத்து சேர்த்து வச்சு அந்த மாதிரி கவனமா கேப்டன் இருந்திருந்தா இன்றைக்கு வந்து இதை விட பல கோடிகள் போட்டு பல விதமான படம் சொந்த படமா தயாரிக்கலாம். அப்படியே கேப்டன் செய்யாம இன்னைக்கு பல பேர்த்த உருவாக்குனாரு பத்தியா, அது தப்போ என்னமோன்னு ஒரு சந்தேகத்துக்கு உருவாகுது. ஏன்னா கேப்டனால உருவாக்கப்பட்ட நீங்கள், கேப்டனோட போட்ட சோத்தை தின்னு வளர்ந்த நீங்க, இன்னைக்கு கேப்டன் இல்லைங்கிற அண்ணன் இல்லை நீ நான் வரேன் அப்படின்னு விஜய் சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், இதெல்லாம் வந்து விரும்புற மாதிரி தான் இருக்குது, இவருக்கு ஒரு அரசியல் ஒரு பலங்கிறீங்களே, அவருக்கு அரசியல்ல பலம்னா அடுத்த தேமுதிக கட்சியை கலைச்சிடலாமா சொல்லுங்க? இதுதான் எங்க கேப்டனுக்கு காட்டுற நன்றி விசுவாசமா? அதாவது சினிமா துறையில வந்து பல பேர் பேட்டி கொடுத்துருக்கீங்க, எங்களை வந்து கேப்டன் தான் உருவாக்குனாரு, எங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தாரு, பிச்சை போட்டாருன்னு பல பேர் சொல்றீங்க. யாராவது ஒருத்தர் வந்து இது வரைக்கும் அந்த ஆபாவாணன் அரவிந்தராஜ் அவர்களை விட்டுருங்க, அவங்க ஆல்ரெடி பேசிட்டு இருக்கிறாங்க, ஆபாவாணன் சார் அறிவிச்சு சொல்லிட்டே இருக்காரு. மற்றவர்கள் யாராச்சும் ஒருத்தர் வந்து நான் கேப்டன் பசங்க பையனை வச்சு நாங்க படம் எடுத்தே ஆகணும், நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு புடிவாதமா யாராவது கேப்டனால் உருவானவங்க வந்து அந்நியர்கள்ட்ட வந்து நீங்க கேட்டிருக்கீங்களா சொல்லுங்க? யாராவது கேட்டிருக்கீங்களா? இதே விஜயா கூட இருக்கட்டும், கேப்டனுக்கு உண்மையாலுமே அவன் நன்றி விசுவாசமா கேப்டனை பெருமைப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா, நன்றி விசுவாசத்தை காட்டணும்னு நினைச்சிருந்தாக்க இன்னைக்கு அவர் பிள்ளைகளுக்கு யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் அந்த சினிமால. இன்னைக்கு வந்து பிரசாத்தை கொண்டு காட்டுறாரு, சிவகார்த்திகேயனை கூட்டிட்டு வந்து காட்டுறோம், பிரபுதேவா எல்லாத்தையும் காட்டுறாரு, ரைட்டு. இதுல ஒரு காட்சியில யாரோ ஒருத்தர் காட்டணும்னா அதுதான் எனக்கு செய்யற உண்மையான நன்றி விசுவாசம். அப்ப அந்த கேப்டனுக்கு பின்னால் நான் அப்படி அப்படின்னு வந்து அவரோட அரசியலுக்காக கேப்டனுடைய விசுவாசிகளை வந்து அவர் பக்கம் திரும்புவதற்காக தானே இந்த படத்துல உருவாக்குனது. அவர் அந்த ஈனத்தனமான செயலை செஞ்சாலும் அவரோட போட்ட சோதத்தின நீங்களும் அதை ப்ரொமோட் பண்றது உங்களுக்கு ஒரு மனசாட்சி இல்லையா? ஏ நீ சொன் நீங்களே சொல்லியிருக்கீங்க எனக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் நஷ்டமாச்சா, ஏழு லட்சமா பணம் கொடுத்தாரு கேப்டன். அப்படி கொடுத்தது என்ன பயன்? இன்னைக்கு அந்த பிள்ளைகளை வைத்து ஒரு கேப்டனோட பிள்ளைகளை வைத்து ஒரு படம் எடுக்க உங்களுக்கு துப்பல் இல்ல கேப்டனால் உருவாக்கப்பட்டவர் யாருக்குமே உங்களுக்கு உருவாக்க உங்களுக்கு துப்பு இல்லை, அந்த தம்பிகளுக்கு உதவி செய்ய துப்பு இல்லைனாலும் கேப்டனுடைய புகழையும் பேரையும் புகழையும் அடுத்தவனுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன ரூல்ஸ் இருக்கு, உனக்கு எவன் அதிகாரத்தை கொடுத்தது உங்களுக்கு பேட்டி கொடுக்கறது? நாங்க கேட்க, அதாவது கேப்டனுக்காக உழைத்தவர்கள், உழைத்தவர்கள்னாக்க கொடி பிடிச்சவங்க, கோஷம் போட்டவங்க, கேப்டனை உயிரான இன்னைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, இன்னைக்கு விசுவாசிகள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து கேப்டனுக்கு நேரடியாக அவர்கள் கேப்டனால் அவர்கள் எந்த பலன் அடைனாலும் கேப்டனோட நல்ல எண்ணங்களை பார்த்து நன்றி விசுவாசத்தோட நடக்கிறாங்க. இன்ன வரைக்கும் கேப்டனுடைய தொண்டர்கள் பல பேர், பல கோடி பேர், பல லட்சம் பேர். அப்படி இருக்கும் பொழுது கேப்டனோட வீட்டுல தின்னு வளர்ந்தவங்க, அவர்களால் வாழ்க்கை தரத்துல உயர்ந்த நீங்கள்லாம் கேப்டனோட பிள்ளைகளை மறந்து நீங்க இன்னொருத்தனுக்கு ஒண்ணும் இல்லை. நான் விஜயை பத்தி பல வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். எந்த விதத்துல விஜய்க்கும் கேப்டனை ஈக்குவல் சொல்லுங்க? எந்த விதத்துல ஈக்குவல்? எந்த விதத்துல வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து கம்பேர் பண்றீங்க? இந்த விதத்துல கேப்டனும் விஜயரும் ஒரே மாதிரி செயல்படுறாங்க. அவனு ஒரே ஒரு விதத்துல வந்து ரெண்டு பேரும் ஒண்ணுன்ற சொல்றது எவனுக்காவது யாருக்காவது வந்து அந்த தகுதி இருக்கா? சொல்ல முடியுமா? இன்னைக்கு கேப்டன் பிள்ளைகளுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கேப்டன் குணநலங்கள் அப்படியே இருக்குன்னு நாங்க ஆதாரபூர்வமா சொல்லுவோம். இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போற இடத்துலயும் சரி, அல்லது ஒரு இயற்கை பேரிடர் இருக்கும்போது விசாரிக்க போகும்போது போன உடனே கேட்ட மாதிரி கீழே உட்காந்துருவார் பிரபாகரன் தம்பி தான். பலமுறை நாங்க பார்த்துருக்கோம். அது கூட்டத்தில் போகும்போது கொஞ்சம் கூட இல்லாம அப்படி அப்படி உள்ள பூந்து பூந்து விலகி அப்படி சாதாரணமா போவாரு. விஜய் ஒரு கூட்டத்துல உள்ள பூந்து வெளியே வர முடியுமா? கூட்டத்தெல்லாம் கூட்ட நெரிசல்ல சொல்ல வரல, அவர் தொண்டர்களோட இதுல வந்து அவங்க கூட நிற்க முடியுமா? தனியா பிரிச்சு தான் நிற்பாரு. அவரே அதையும் கம்பேர் பண்ண தேவையில்லை. இருந்தாலும் அது சினிமா துறையில இருக்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எத்தனை பேர சினிமா துறையில விஜய் உருவாக்கி இருக்கிறாரு, என்ன பண்ணிருக்கிறாரு? நாக்கு சொல்லாம, அதாவது இது வந்து கேப்டனுக்கு செய்கிற பச்சை துரோகம். கேப்டன் கேப்டன் அவர்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, அவர் வாரிசு என்று ஒருத்தர் வந்து சண்முக பாண்டியன் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அரசியல் வாரிசுன்னு ஒருத்தர் வந்து அரசியலை பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நேரத்துல கேப்டன் அண்ணன் இல்லை நான் தான் நான் வரேன் அப்படின்னு சொல்றாருன்னு பெருமையா சொல்றீங்களே, உங்களுக்கு எந்த அர்த்தத்துல தான் சார் சொல்றீங்க அதெல்லாம்? அதாவது கேப்டனால் சினிமா உலகத்தில் பயனடைஞ்சவர்கள், அவரால் வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்தவர்கள், கேப்டனுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவோ செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஆனா அந்த கடமையை நீங்க வந்து மறந்து, நன்றியை மறந்து, வாயில மட்டும் மைக்கு பிடிச்சி பேசும்பொழுது, மேடை கிடைக்கும் பொழுதும், யூடியூப் சேனல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதும் அந்த நேரத்தை மட்டும் பேசிட்டு அடுத்த நிமிஷம் போய் நன்றி மறந்து நடந்துக்கிறீங்க பாத்தீங்களா, அதை மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் ஒரு ஆதங்கம். எப்படின்னாக்க, இன்னைக்கு கேப்டனால வந்து பல நீங்க பல பேரும் வந்து ப்ரொமோட் பண்றீங்களே, தம்பிகள் அப்ப எங்க தான் போறது சொல்லு? கேப்டன் மறைந்து ஒரு வருடம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் நீங்க இன்னொருத்தனை ப்ரொமோட் பண்றீங்களே, அதுக்கு தகுதியானவனா? கேப்டன் பிள்ளைகள்ன்ற பேர் மட்டுமே போதும் அந்த பிரபாகரனுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டியது. சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் எந்த விதத்தில் அவர் நன்றியுள்ளவர் அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க? ப்ரொமோட் பண்றதுனால அவங்க பெரிய ஆளா இருப்போம், எங்க தம்பிகள் வந்து அரசியல் ஒன்றும் பண்ணாம முடியாம போக போறதெல்லாம் கிடையாது. உயிர் கொடுக்கறதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கேப்டன் விசுவாசிகள் உண்மையான நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் உங்க நம்ம போன்றவர் வந்து யூடியூப் சேனல்ல வந்து ஒரு நீங்க பேசணும்னாக்கா என்ன பேசணுமோ அதை பேசுங்க, நீங்களே ப்ரொமோட் பண்ணி விடாதீங்க. அதாவது தேமுதிகவின் தொண்டர்கள், கேப்டனின் உண்மையான விசுவாசிகள், கேப்டனை பற்றி நன்கு அறிந்தவர்கள் யாருமே விஜய்க்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, விஜய் ஒரு பச்சை துரோகி. உடல்நலம் சரியாக இருக்கும்போது கேப்டனை விசாரிக்கல, இது வரைக்கும் கேப்டன் எந்த விதத்தையும் பயன்படுத்தல. இன்னைக்கு அரசியலுக்கு வரப்போறாருன்னா கேப்டனோட இது தேவைப்படுறது. அதுக்காக கேப்டனை காட்டுறவங்க, பெருமைப்படுத்துறவங்க கேப்டனை கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க அந்த விஜய். எப்படின்னா, கேப்டன் மாதிரி வருவாராம், பேஸ்பேட்டை மட்டும் போட்டு அந்த கேப்டனோட முகமுடியை போட்டு வந்து திரும்ப அடுத்த நிமிஷம் முகமுடி கழட்டினா அப்ப கேப்டன் தான் நானே, கேப்டனா இருந்தா நான் தான் காட்டுறானா? இது எவ்வளவு பெரிய ஈனச்செயல். ஏன் கேப்டனுக்குன்னு ஒரு சின்ன ஒரு போர்ஷன், அவர் இந்த ஒரு அதிகாரியா வராரு, அல்லது அந்த இடத்துல ஒரு ட்ரெயின் அந்த பையன் நடக்குதுன்னா ட்ரெயின் ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல இந்த ஒரு அதிகாரியா வராரு, அல்லது ஒரு சாதாரண ஒரு ஆளை கூட இருக்காரு. இவ்வளவு பெரிய சிக்கான இடத்துல கேப்டன் பட்டுன்னு வந்து இதை விஷயம் செஞ்சு இப்படி காப்பாத்திடுவாரு. அப்படி ஏதோ ஒரு சின்ன ஒரு ரோல், அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலயே அவருக்குன்னு கேப்டன் தான் வராருன்னு ஒரு ரோல் கொடுத்திருந்தா அது தொண்டர்கள் எப்படி விரும்பி இருப்பாங்க, விஜய்க்கு எவ்வளவு ஒரு மரியாதை கிடைச்சிருக்கும். ஆனால் நல்ல மனிதனுக்கு அந்த நல்ல அறிவு இருந்திருக்கும், அந்த நன்றி உணர்வு இருக்கிறவனுக்கு அந்த மரியாதை கிடைத்திருக்கும். ஆனால் கேப்டனை காட்டுனதுனால விஜய்க்கு என்ன பலன்னாக்க, கோடான கோடி கேப்டன் அபிமானிகள், ரசிகர்கள் மட்டும் கிடையாது, மாற்று கட்சியில இருக்கிறவங்க கூட சரி, வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட சரி, இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து கேப்டனோட சமாதியை பார்க்க வராங்க. அப்படி இருக்கும் பொழுது கேப்டனோட கோயிலை பார்க்க வராங்க. அந்த கேப்டனோட அபிமானிகள் எல்லாமே இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. அந்த வருமானத்துக்கு தன்னோட வருமானம் சொல்லி அவரை உயர்த்திக்கிறதுக்காக வந்து நீங்க கேப்டனை பயன்படுத்திக்கிட்டீங்க. ரெண்டாவது, கேப்டனுக்கு அடுத்து நான் தாங்க அரசியல் உங்களை போக்கஸ் பண்ணிக்கிறதா காட்டிக்கிட்டீங்க. இதுல எந்த இடத்துல கேப்டனுக்கு பெருமை சொல்லுங்க? சிங்கத்தோட ஒரு முகமூடி எடுத்து அந்த நாய் முகத்துல மாட்டிட்டு போனுச்சுன்னா, நாய் நடந்து போனா அந்த நாய்களுக்கு மத்தியில தான் நாய்க்கு வேணா மரியாதை இருக்குமே தவிர சிங்கத்துக்கு அது அசிங்கம் தான். சிங்க கூட்டங்களுக்கெல்லாம் அது அசிங்கம் தான். பார்ப்பாங்க, என்ன ஒரு நாய் போய் நம்ம முகமூடி போட்டு. அதாவது ரசிகர்களை யாரும் தப்பா சொல்லலை, அதாவது விஜய் ரசிகர்கள்லாம் சொல்ல வரல, ஏன்னா அவர்களுக்கு அரசியல் அனுபவமும் எதுவும் தெரியாது. நாங்க அந்த ஆதங்கத்துல பேசணும்னா என்ன ஆதங்கம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்படி கேப்டனோட கதை ராஜதுரைங்க படத்துல இருக்க கதை எழுதுங்க, அதை பத்தி நாங்க அதிகமா பேசல, அதை பத்தி நம்ம சொன்னோம், ஷார்ட்டா சொல்லியிருக்கிறோம். விஜயோட அம்மா அவர்கள் சோபா எழுதிய கதை, எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய வந்து ராஜதுரை படத்தோட இது. ஆனா ஆசிரியர் இப்ராஹிம் ராவுத்தர் தான் தயாரிப்பு. அப்படிங்கும் போது கேப்டனுடைய சொந்த தயாரிப்பு மாதிரிதான். அப்படி கேப்டனுடைய சொந்த தயாரிப்புல வந்த ஒரு படத்தையே எடுத்தது மட்டுமல்லாமல் இன்னைக்கு வந்து மற்றவங்க எல்லாம் பயன்படுத்துறீங்க உங்க ஓட் பேங்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு வாங்குறத மற்ற நடிகர்களை பயன்படுத்துறது உங்களோட விருப்பம். ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சி தலைவர் அவருக்குன்னு வாரிசு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க கேப்டனை போட்டு அதை பெருமைப்படுத்துறது எப்படி? அந்த கேப்டனோட வாரிசை யாராச்சும் ஒருத்தர் அந்த படத்துல காட்டியிருந்தீங்கன்னா அது ஒரு கேப்டனுக்கு நன்றி விசுவாசமா நீங்க நடத்துறீங்கன்னு சொல்லலாம். பெருமைப்படுத்தணும்னா எப்படி பெருமைப்படுத்தணும்? கேப்டனை என்ன பெருமைப்படுத்திருக்கீங்க? அதுல கேப்டனோட முகமுடி நீங்க விஜய் அவர்கள் போட்டுட்டு வர்றது ஒரு பெருமையா? அது பெருமைப்படுத்துற விதமா? இதுல கேப்டன் ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து இந்த படத்தை போட்டுக்கிட்டு வந்து அந்த சமூக வலைதளத்தெல்லாம் அதை பயன்படுத்தி அவருக்கு நீங்க ஒரு வாழ்த்து சொல்றதும் நன்றி சொல்றதெல்லாம் யோசித்து நீங்க செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டனாக்க, விஜய் யாரு, கேப்டன் யாரு, விஜய்க்கும் கேப்டனுக்கு உள்ள வித்தியாசங்கள் என்ன? இன்னைக்கு வந்து கேப்டன்ங்கிறவருக்கு மேல உண்மையான பற்று வச்சிருக்க நாம் வந்து நமக்கு வந்து நடுநிலை நம்ம கேப்டனை விட்டுட்டு போகல, நமக்குன்னு ஒரு இயக்கத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு, நமக்குன்னு ஒரு கொடியை கொடுத்துட்டு போயிருக்காரு, நம்ம வழி நடத்துறதுக்குன்னு ஒரு பிள்ளை சிங்கமா ஒரு சிங்கத்தை பெற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் வழியில தான் நம்ம போகணும். உண்மையான விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன், உண்மையான விஷயங்கள் அவர் வழியில தான் நம்ம போகணும், பிரபாகரன் வழியில. அதே மாதிரி சினித்துறையில நம்ம சண்முக பாண்டியன் களத்துல தான் நிக்கணும். அப்படி நமக்கு கொஞ்சம் கூட கேப்டனுக்கு வந்து பலன் மட்டும், கேப்டனா வர பலனை மட்டும் அடைஞ்சுக்கிட்டு கேப்டனுக்கு துரோகம் பண்ற ஒருத்தனுக்கு வந்து வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் கேப்டன் ரசிகர்களுக்கு எங்க இருக்குது சொல்லுங்க? விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் கேப்டனுடைய விசுவாசிகளுக்கு, உண்மையான ரசிகர்களுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அவர் சினிமாவுக்கு போறாருன்னு ஒரு வாழ்த்து சொல்ல போறீங்களா? அதாவது அரசியலுக்கு போறாருன்னு வாழ்த்து சொல்றீங்களா? நம்ம ஆள் அரசியலே நம்ம இருக்காது தம்பி. அதாவது ஐம்பது வயசுக்கு மேல பழைய மாதிரி டான்ஸ் ஆட முடியாம உடல் வந்து பயிற்சிகளுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க முடியாத இருக்கிற சூழ்நிலையில இவர் அரசியலுக்கு வராரு. ஆனா தன் இளம் வயதிலேயே எல்லாத்தையும் துறந்து அரசியலுக்கு வராரு நம்ம தம்பி பிரபாகரன். அப்ப நீங்க யாருக்கு பக்க பலமா நிற்க வேண்டும்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு GOAT படத்துல வந்து நம்ம பெருசா விளம்பரம் விமர்சனம் பண்ண தேவையில்ல. இன்னைக்கு அந்த சின்ன விஜயா வர வர வந்து வேற ஒருத்தர் அன்னைக்கு காட்டினாங்க, அவரை தான் நடிக்க வச்சுட்டு அவரை தான் டான்ஸ் ஆடுறாரு பக்கம் பயங்கரமா. அப்படிங்கும்போது விஜய்க்கு வந்து டான்ஸ் ஆடுற விடுற இதெல்லாம் வந்து இதெல்லாம் குறைஞ்சிருச்சு அந்த வயது மூப்பு காரணம். அதை பத்தி நம்ம அதிகம் பேச தேவையில்ல. அதனால இதில் வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க கேப்டனை. அவனோட சுயநலத்தை, விஜய் அவர்கள் அவரோட சுயநலத்திற்காக, சுயநல அரசியலுக்காக கேப்டனை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. அவர் அதாவது அவருக்கு உண்டான மரியாதை கடவுளா வணங்குறாங்க. இன்னைக்கு அவர் ஆலயத்தில் கோயம்பேட்டில் வந்து கடவுளா மக்கள் வணங்கிட்டு இருக்கிற நேரத்துல அப்ப முகமுடியை கேப்டனோட முகமுடியை போட்டு அப்ப விஜய் கடவுளா? விஜய் பல பேர்த்த உருவாக்குனாரா? பல பேருக்கு நல்லது செஞ்சாரா? அவர் சினிமா துறைக்கு வந்ததுல இருந்து பல பேர் வந்து விஜயால வாழ்ந்துருக்காங்களா? எந்த விதத்துல வந்து இது திரும்ப திரும்ப நம்ம அதை பேச வேணாம். தயவு செய்து இந்த சினிமா துறையில இருக்கவங்க எல்லாம் விஜய்க்கு தனிப்பட்ட முறையில் நீங்க கொடி பிடிங்க, கோஷம் போடுங்க, அதை பத்தி எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனா கேப்டனை வந்து கம்பேர் பண்ணியோ கேப்டனுக்கு அடுத்தபடி இவர் தான் ப்ரோமோட் பண்றதுக்கு எவன் யாருக்கும் தகுதி இல்லை. இந்த முப்பு அந்த சோற தின்னவங்க யாருமே வந்து அந்த கேவலமா கேவலமான விஷயத்தை தயவு செய்து செய்யாதாங்க. இப்ப அம்மா கிரியேஷன் சிவா கொடுத்த பேட்டி மட்டும் இல்ல, பல பேரை செய்யறாங்க, அதை செய்யாதீங்க. அதே போல கேப்டனின் உண்மையான ரசிகர்கள், விசுவாசிகள், தொண்டர்கள் வந்து விஜய் இந்த படத்துல வந்து கேப்டன் எதுக்காக பயன்படுத்தினார் என்பதை நல்லா யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. நம்ம கேப்டனை வந்து என்னக்காக பயன்படுத்தினாங்கிறத உங்களுக்கு நல்லா யோசித்து பார்த்து முடிவெடுத்துங்க. அது மட்டுமல்ல, அடுத்தபடியாக உண்மையான விசுவாசிகள், ரசிகர்கள் எல்லாம் கேப்டனுடைய பிள்ளை அரசியல் வாரிசு பிரபாகரன் அவருக்காகவும் தம்பி சண்முக பாண்டியன் அவர்களுக்காகவும் தோள் கொடுத்து நின்று அந்த பிள்ளைகள் வந்து ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக மட்டும் நீங்கள் குரல் கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி அற்பத்தனமான சுயநலவாதிகளுக்கு வந்து குரல் கொடுப்பது கேப்டனை இழிவுபடுத்துவதற்கு சமமாகும். எனவே தயவு செய்து தம்பிகளுக்கு பக்க பலமாக இருங்கள். கேப்டனால் வளர்ந்து உருவாக்கப்பட்ட சினித்துறையில் இருக்கவங்களும் முடிந்தா கேப்டனுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். அவர்கள் சினித்துறையிலும் அரசியல் துறையிலும் அவங்க வளர்ந்து வருவதற்கான உதவி செய்யுங்கள். முடியவில்லை என்றால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். கேப்டன் பெயரை வந்து மற்றவர்கள் ப்ரொமோட் பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.